தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகசித்ரா. ஒரு யானை காட்டின் வழியாக நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு பள்ளம் ஒன்றினுள்ள விழுந்துரும். விழுந்த யானை யாராவது ஹெல்ப் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் தேடிட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டெரும்பும் அந்த பள்ளத்துக்குள்ள அந்த யானை காலின் பக்கத்திலே விழும். இருந்தாலும் கூட அந்த கட்டெரும்பு கொஞ்சமும் கூட வெயிட் பண்ணாம டக்குன்னு சொல்லிட்டு அந்த பள்ளத்திலிருந்து மேலெழும்பி வருவதற்கான முயற்சியை மேற்கொண்டு அந்த பள்ளத்தை விட்டு மேலவும் வந்துரும். சோ இதை அந்த பள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய யானை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும். சோ இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் எனக்கான விஷயம் எதுவோ, என்னால இது மட்டும் தான் பண்ண முடியும், என்னால சரிசமமான இடங்கள்ல தான் என்னால வந்து பயணம் செய்ய முடியும், என்னோட வாழ்க்கை முறை இப்படிதான் இருக்கு, நான் இப்படிதான் வளர்க்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட விதமான விஷயங்கள்ல நம்ம கோடு போட்டு வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா மிகவும் பல பொருந்தி அந்த யானையால கூட அது விழுந்த பள்ளத்திலிருந்து மேலெழ முடியாது. ஆனா அந்த எறும்பு எல்லா இடங்களிலும் பள்ளமா இருந்தாலும் சரி, மேடா இருந்தாலும் சரி, மரமாக இருந்தாலும் சரி, கட்டிடங்களா இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் ஏறி பழக்கப்பட்ட ஒரு மிகவும் பலவீனமான ஒரு ஊரும் ஜீவனம் தான். இருந்தாலும் கூட அதனால அது விழுந்த அந்த பள்ளத்திலிருந்து தன்னைத்தானே வந்து மீட்டு கொள்ளக்கூடிய ஒரு திறமையானது அதுக்குள்ள இருக்கு. சோ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நாம் வெளிவரக்கூடிய வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. சோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது.